அரு அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அடியன் பெயர் ரவி குலராமன். நான் காஞ்சிபுரத்தில் இருக்கிற அசோக் நகர் சபையினுடைய ப்ரொப்பரேட்டரும் சன் சங் காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளருமான வெங்கடேசன் ஐயாவுடைய ஆத்ம நண்பரும் இருபது வருஷம் நட்பராக இருக்கிறோம். இருந்தாலும் எங்களுக்குள்ளே எந்த ஒரு ஒரு கருத்து வேறுபாடெலாம் கிடையாது. அவரும் வந்து சர்வதேச மையத்தை ஆதரிக்கிறாரு, நாங்களும் ஆதரிக்கிறோம். நாங்கள் சென்னை மாவட்டத்தில் ஒரு பொ பொறுப்பில் இருக்கிறோம், கூடுவாஞ்சேரி சபையில் ஒரு பொறுப்பில் இருக்கிறோம். இந்த சர்வதேச மையம் வந்து பெருமான் காலத்திலேயே வந்து உபகார சாலை, விவேக விருத்தி சாலை, ஞான யோக பாடசாலை, அதுபோல் வந்து இந்த மேடை அமைக்கிறது எல்லாமே வந்து சபையை சுற்றி தான் நடக்கணுன்ட்டு தான் அவர் வந்து விரும்பியிருக்கார். இப்போ அந்த விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி இப்பொழுது கவர்மெண்ட்டு அந்த நிகழ்வுகளை செய்ய வரு செய்வது வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சியாகவும் வரவேற்கத்தக்கதாகவும் இருக்குது. ஆனால் ஒரு சிலர் வந்து இதை வந்து எதிர்க்கிறாங்க. ஏன் எதிர்க்கிறாங்கன்னு தெரியல. அப்புறம் வள்ளல் பெருமான் காலத்திலேயே ஞான சபை ஞான சபை திறப்பு திறப்பிக்கும் போது ஞான சபை கட்டிடம் கட்டி திறப்பு விழா நடத்தும் போது வேலாயுத முதலியாரும் மற்றவர்களும் அதுக்கு வேறு ஏதோ ஒரு வரைபடம் கேட்கும்போது, நீங்கள் செத்த நாய்களைப் போல சும்மா இருங்கள், நான் இராஜாங்கத்தாரை கொண்டு நான் என்னுடைய வேலையை பார்த்து கொள்கிறேன் என்று சொன்னார். அப்பொழுது சொன்னவர் தான் அந்த சபையையே வடலூர் சன்மார்க்க சபையினுடைய நிர்வாகத்தையே அரசாங்கத்துக்குரிய உட்பட்ட அறநிலையத்துறையில் வந்து முப்பத்தெட்டுலேயே வந்து அவர் தான் வந்து ஒப்படைச்சிருக்கார். எல்லாத்தையுமே சன்மார்க்கத்தை நானே நடத்துகிறேன்னார். இப்போ அவர் தான் எல்லாத்தையும் வந்து முன்னே நின்று நடத்துகிறார். இப்போ அவரே தான் வந்து இப்போ அரசாங்கத்தை வந்து அவரே அப் அப்ரோச் பண்ணி அரசாங்கத்து மூலம் இவர் தான் இப்போ செயல்பட்டுக்கிறார். இப்போ வந்து அரசாங்கமோ வேறு யாரோ இந்த செயல்களை செய்யலை, வள்ளலாரே நானே நடத்துகிறேன் சன்மார்க்கம், நம்பெருமான் தானே நடத்த முன்னின்றுன்னு சொன்ன அந்த வார்த்தைக்கு ஏற்ற மாதிரி இவர் தான் இப்போ அந்த சன்மார்க்கத்தை இவர் தான் நடத்துகிறாரு. அந்த சன்மார்க்க சங்கத்து சபைக்குரிய வெளிக்கு வருகின்ற காலத்தை இவர் தான் வந்து இப்போது அரசாங்கத்தின் மூலமாக வெளிக்கொண்டு இருக்கிறார். அருட்பெருஞ்சோதி. அதனால் சன்மார்க்க ச சப சபையில் அந்த வடலூர் பெருவழியில் சர்வதேச மையம் அமைவது எல்லோருக்கும் மகிழ்ச்சி, எல்லோருக்கும் நல்லது, சிறந்த.